Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு 2025ஆம் வருடத்தினுடைய Purattasi matha rasipalan. முதலில் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். சனி பகவான் மீன மனையில வக்ரமடைந்து உட்கார்ந்திருக்கார். குரு பகவான் மிதுனத்திலும், இந்த ராகு கேதுக்கள் ராகு பகவான் கும்ப மனையிலும் கேது பகவான் சிம்ம மனையில் வீற்றிருக்க, இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் சூரிய பகவான் கன்னி மனையில அமர்ந்திருக்க போறார். செவ்வாய் பகவான் துலாமனையில வீற்றிருக்க, இந்த மாதம் புரட்டாசி மாதம் 2 கிரகங்களுடைய பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது இந்த புரட்டாசி மாதம் 17ஆம் தேதி, அதாவது 3/10/2025 அன்று புதன் பகவான் கன்னி மனையிலிருந்து துலாமனைக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே போல புரட்டாசி மாதம் 30ஆம் தேதி, அதாவது 9/10/2025 அன்று சுக்கிர பகவான் சிம்மத்திலிருந்து கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் 3ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அதாவது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கு. பொதுவாக பாவ கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது. அந்த வகையில் உங்க ராசிநாதன் 3ஆம் இடத்துல இருக்கிறதும் அதுவும் குருவின் வீட்டில் இருக்கிறதும் சிறப்பு. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானால அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்துல திக்பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ ராசிநாதன் 3ஆம் இடத்தில் அமர்வதும் செவ்வாய் பகவான் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல திக்பலம் பெற்று வலிமையாக இருப்பதும், புதன் பகவான் ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக இருப்பதும், தனக்காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கிறதும் ஒரு சூப்பரான ஒரு அமைப்பு. தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ பணத்துக்கு எந்த பிரச்சனையும் தட்டுப்பாடும் வரப்போவது இல்லை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. ஆனால் அதே சமயத்தில் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ எதிர்ப்பு பகைங்கிறது நிச்சயமா உண்டு. அங்க ராகு வேற உட்கார்ந்திருக்கார். அப்போ குடும்பத்தில் ராகு இருக்கும் பொழுது தனஸ்தானத்தில் ராகு இருக்கும் பொழுது பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும், இல்லைன்னா கோட்டை விட்டுரும். ஏன்னா ராகு பிரம்மாண்டமான ஆசையை தூண்டிவிட்டு அதை செய்யலை இதை செய்யலை எதையாவது செஞ்சு கொண்டு போய் சிக்கல்ல மாட்டி விடும். இதை மட்டும் மைண்டில் வச்சுட்டா போதும். பணம் கொடுக்குமா? பணம் உண்டு, பட் அதை கரெக்டான முறையில் கையாளுகிறீர்கள் என்றால் வெற்றி நிச்சயம். இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. குடும்ப விஷயத்தில் கவனம். ஏன் கவனம்னா ராகு இருக்கார், பாம்பு இருக்கு. பாம்பு இருந்தாலே ஒரு பயம் இருக்கு. ஆனால் என்ன பெருசாக நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குரு பார்க்குறார், அது நல்ல பாம்பாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் கொத்தும். அப்போ கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட செல்லணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். அப்போ கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். இந்த மகர ராசி அன்பர்கள் விட்டு கொடுக்கணும்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். யாரு உழைத்தால் என்ன, நம்மளுடைய குடும்பத்துக்கு தான் அப்படிங்கிற ஒரு பொதுநலத்தன்மை வந்தாலே, அங்கே அன்பு கொடுத்தாலே அங்கே சரியாக போயிடும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது முயற்சிங்கிறது பலமாக இருக்கும். இந்த மகரத்துக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. அப்போ இனிமேல உங்க முயற்சியால உங்களுடைய தன்னம்பிக்கையால வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக ஆயிருச்சு. ஒரு 7.5 வருடங்கள் ஏதோ ஒரு வகையில் அழுத்தி கொண்டு ஒரு மாதிரியான ஒரு போராட்ட களத்தில் இருந்த இந்த மகரத்துக்கு இப்போ விடிவு காலம் பிறந்து விட்டது. என பாக்கியத்தில் இருக்கக்கூடிய அந்த புதனும் சூரியனும் சனியை பார்க்குது. சனி சூரியன் பார்த்தாலும் இங்கே ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை இருக்குது, இல்லைன்னு நான் சொல்ல. பட் இருந்தாலும் முயற்சிகளால் ஒரு தன்னம்பிக்கையால், ஏன்னா சூரியன் தன்னம்பிக்கை காரக கிரகம் அல்லவா? அப்போ தன்னம்பிக்கை காரக கிரகமான சூரியன் உங்கள் ராசியை பார்க்கும்போது அங்கே தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை நிச்சயமாக கொடுக்கும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. இந்த மாதம் ஒரு நல்ல பாசிட்டிவ் அப்படின்னா சுகஸ்தானத்தை வலுப்படுத்துவது. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்தை பார்க்கிறார். தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிறார். 4ஆம் இடம் நல்லா இருக்க போகுது. தாய் குணமடைய போகுது. தாய்க்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது சரியாக போகுது. தாய் சொத்துக்கள் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. வீடு கட்டலாமா? கட்டலாம். வீடு கட்டுவதற்கான அத்தனை முயற்சிகளும் எடுப்பீர்கள். புது வண்டி வாகனம் வாங்கணும் என்கின்ற எண்ணங்கள் இந்த மாத இறுதிக்குள் நிச்சயமாக ஏற்படுத்தும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்பவர்கள் நிச்சயமாக வாங்கலாம். ஸோ இந்த நிலம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி என்பவர்கள் இந்த மாதம் சூப்பரான திட்டங்களை வகுத்து செயல்படுத்துவதற்குண்டான ஒரு நல்ல காலகட்டம்.
நிறைய பேர் விவசாயத்தின் நிலத்தை வாங்கணும், அங்கு விவசாயத்தில் ஆர்வமும் ஏற்படுத்தும். நான் விவசாயம் செய்யணும் அப்படிங்கிற ஆர்வம் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தும். ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு அந்த அந்த எண்ணத்தை உறுதிப்படுத்தும். அஞ்சாம் அதிபதி 8ல் இருக்கிறது ஒரு நெகட்டிவ் தான். யார் அஞ்சுக்குரியவன்? யார்? சுக்கிரன் போய் 8ல் இருக்கார். இந்த காதலில் இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்கள் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா பிரித்து வச்சிரும், சண்டை ஏற்படுத்தி விடும். ஏதாவது சின்ன சின்ன விஷயத்துக்காவது ஒரு சண்டையை கிளப்பி விடும். ஏன்னா அஞ்சுக்குரியவன் போய் 8ல் உட்கார்ந்திருக்கார், கேதுவோடு சேர்ந்திருக்கார். காதல் காரக கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தாலும் காதல் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அதே சுக்கிர பகவான் தான் 8ல் இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும் காதலில் இருக்கின்றவர்கள். இது கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து குழந்தைகளினுடைய ஹெல்த்தையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா சூரியன் வீட்டில் இருக்கார், டக்குன்னு காய்ச்சல் வருது, ஏதாவது ஒரு சின்ன சின்ன தொந்தரவு. அப்போ குழந்தைகள் நலனில் அக்கறை எடுத்துக்கணும். குழந்தைகளுக்கு டக்குன்னு கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும். ஸோ இதையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த மகர ராசி அன்பர்கள். ஆறாம் அதிபதி வலுப்பெறுகிறது, ஒன்பதாம் இடத்தில் உச்சபலம் வலிமை பெறுகிறது. அப்போ வேலை உண்டு. அப்போ மகர ராசி என்பவர்கள் இந்த Purattasi மாதம் வேலையை தேடுகிறீர்கள் அல்லது ஏற்கனவே அப்ளை பண்ணி வைத்திருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக வேலை கிடைத்துவிடும். அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ஆறாம் அதிபதி வலுப்பெறுகிறார் அல்லவா. அதுவும் குறிப்பாக யாரெல்லாம் தன்னுடைய ஊரை விட்டு வெளியே, அதாவது other district, other state, other கண்ட்ரியில் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எப்படி சார் சொல்கிறீங்க இதைய அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, குரு பகவான் இந்த 12க்குரியவன். இந்த 12ங்கிறது வெளியே, வெளி மாநிலம், வெளியூர், வெளிநாடு குறிக்கக்கூடிய இடம். அப்போது குரு 6ல் இருக்கார், வேலை. அப்போது 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்த்துடுறார். அப்போ இந்த காலகட்டம் வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம் சிறப்பு பெறும். அதற்கான முயற்சி எடுத்தீங்கன்னா வெற்றி கிடைக்கும். ஏன்னா ராசிநாதனே 3ஆம் இடத்துல தான் இருக்கார். அப்போ முயற்சி எடுத்தீர்கள், டக்குன்னு விசா கிடைச்சிரும், டக்குன்னு வேலை கிடைச்சிரும். ஒரே மாசத்துல நீங்க வெளிநாட்டு போகக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். சரி, வெளிநாட்டுக்கு தான் போக முடியலன்னா வெளிநாட்டு தொடர்புகளையாவது கொடுத்து விடும் இந்த மகர ராசி என்பர்கள். அதாவது வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொடர்புகள், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு கன்சல்டன்சி அங்கேக்கும் இங்கேக்கும் இருக்கக்கூடிய தன்மைகள், ஏதாவது ஒரு வகையில் வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த மகரத்துக்கு சிறப்பாக இருக்கிறது. சார், பாக்யாதிபதி வலுப்பெறுது, சூரியனோட சேர்ந்திருக்கார், அப்ப நல்லா இருக்குல்ல. 9ஆம் இடம் வலுப்பெறுகிறது. சூரியனும் போய் 10ல், அதாவது இந்த மாதம் முழுவதும் 9ஆம் இடத்துல தான் இருக்க போகுது. ஸோ 8ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கு. இதுவரைக்கு தகப்பனுக்கு வலியை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ வலி நிவாரணம் என்கின்ற அமைப்பு இருக்கு. புதனும் 9ஆம் அதிபதி வலுப்பெற்று இருக்கார். இந்த மாதத்தினுடைய இறுதியில பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல வந்து அமரப்போகுது. ஸோ இந்த மாதத்தின் இறுதியில் பார்த்தீங்கன்னா தகப்பன் சார்ந்த விஷயத்தில் நன்மைகள் நடக்கும். அதிகாரத்தின் மூலமாக நன்மைகள் நடக்கும். இந்த 2 மாதம் பார்த்தீங்கன்னா அதிகாரம் கிடைக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் கிடைக்கும், யாருக்கெல்லாம் ப்ரமோஷன் கிடைக்கும்னு நினைக்கக்கூடிய மகரத்துக்கெல்லாம் இனி வரக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் அடுத்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் ப்ரமோஷனை எதிர்பார்க்கலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சார், புதன் சூப்பராக இருக்கு, புதன் அழகா இருக்கு. புதன்னா புத்திசாலித்தனம், புத்திசாலித்தனத்தை வைத்து செய்யக்கூடிய அனைத்து தொழில்கள் சிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் சூப்பராக இருக்க போகுது. நல்ல சம்பவம், என்ன சம்பவம் நடக்க போகுது? குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கிடைக்கும், ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற எண்ணப்பாடு தோன்றி அதற்குண்டான செயல் முறைகளை தீட்டக்கூடிய ஒரு மாதமாக அமையும். செவ்வாயும் 10ல் அமர்ந்திருக்கார். செவ்வாய் 10ல் இருக்கும்போது திக்பலம் அடையும், அதிகாரம் கிடைக்கும். அதாவது சூரியன் செவ்வாய் ரெண்டுமே வலிமையாக இருக்கு. அப்போ அதிகாரம் அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லா இருக்கும். மருத்துவம் சார்ந்த துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்பு அல்லது மருத்துவம் சார்ந்த துறையில் ஜொலிக்கக்கூடிய அமைப்பு, சீருடை அணிந்து பணியாற்றி கொள்ளக்கூடிய துறைகள் சூப்பராக இருக்க போகுது. குரு செவ்வாய் சேர்ந்து ரெண்டு பேரும் இணைகிறது. குரு செவ்வாயை பார்க்குது, குருமங்கள யோகம். அப்போ வீடு, ரியல் எஸ்டேட், இந்த இடத்தின் மூலமாக வரக்கூடிய தன்மைகள் இதெல்லாமே சூப்பராக இருக்க போகுது. ஸோ நல்ல சம்பவங்கள், நல்லது, மனதுக்கு இனிய சில நல்ல நிகழ்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையப்பெறும்.
ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு நம்ம எடுத்துட்டா என்ன சார் வழிபாடு சூப்பராக இருக்கும்? ஆஞ்சநேயர் வழிபாடு சூப்பராக இருக்கும். ஒன்று ஆஞ்சநேயர் வழிபாடு எடுத்துக்கோங்க, ரெண்டாவது குலதெய்வ வழிபாடு. இந்த ரெண்டு வழிபாடு எடுத்துக்கொண்டால் இந்த புரட்டாசி மாதம் இனிமையாக கடக்கும், நினைச்சது நடக்கும் அப்படிங்கிற அமைப்பை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த புரட்டாசி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட்டு, ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் மாறுபடும், ஒவ்வொருத்தருடைய தசாநாதன் புத்திநாதனுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் வேறுபடும். இந்த கோச்சார பலன்களை தொடர்ந்து ஒரு 3 மாதம் பாருங்க. சரியாக பொருந்தி வரவில்லை என்றால் நிச்சயமாக உங்கள் தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ 6, 8, 12ஆம் அதிபதிகளுடன் கூடியிருக்கணும், அல்லது பாவ கிரகங்களுடைய தொடர்புல கண்டிப்பாக இருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும். நம்முடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், சூட்சமநாதன், அந்தர்நாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, நம்முடைய விதியில சொந்த தொழிலா இல்லை வேலைக்கு போகிறதா, ஸோ எது அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்க்கலாம். திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும், ஸோ இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னாபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.